சென்னை பல்லாவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதி அவர்களின் மகன் வீட்டில் வேலை செய்து வந்த இளம் பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், வறுமையின் காரணமாக வீட்டு வேலைக்கு சேர்ந்த இளம் பெண்ணை திரு கருணாநிதி அவர்களின் மகனும் மருமகளும் இணைந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடுமையாக தாக்கி துன்புறுத்தி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருப்பதாக கூறியுள்ளார். நன்றாக படிக்க வைக்கிறோம், படிப்பு கட்டணத்தையும் நாங்களே செலுத்துகிறோம் என ஆசை வார்த்தைகள் கூறி பணிக்கு சேர்ந்த பின் நாள்தோறும் தன்னை அடித்து துன்புறுத்தியதாக பாதிக்கப்பட்ட இளம்பெண் காவல்துறையில் புகார் அளித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரின் குடும்பம் என்ற அதிகார போக்கே இது போன்ற அருவருக்கத்தக்க வன்முறை சம்பவங்களில் தொடர்ந்து ஈடுபட காரணம் என பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டும் நிலையில், பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணின் புகார் குறித்து விரிவான விசாரணை நடத்தி மனிதநேயமற்ற செயலில் ஈடுபட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதி அவர்களின் மகன் மற்றும் மருமகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையையும் தமிழக அரசையும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.